இருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரிய மகாமுனிக தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக பிரமுட்சயத்தை அஞ்சனாகர்வ சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அபூர்வ நிகழ்வாக சொல்லப்படக்கூடிய ஒரு இணைவு. இந்த இணைவு வந்து சில ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராஜயோக காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சனியினுடைய அமைப்பு. ஏன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த முக்கோணம் சொல்லிட்டு சொல்லக்கூடிய கேந்திர திரிகோணம் சொல்லி சொல்கிறோம் இல்லையா, இந்த முக்கோண ராசியில் வந்து பயணிக்கக்கூடிய அமைப்பு. இதனிடையே வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி பதினேழாம் ஆண்டு பதினேழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சனி அஸ்தமனம் ஆவார். சனியினுடைய இந்த நிலைமையில சில ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுப பலன்களும் நிதி ஆதாயத்தையும் ஏற்படுத்தி தரும். கும்பத்தினுடைய வீட்டில் தான் பயணிப்பார். அந்த பயணக்கூடிய பயணக்கூடிய அமைப்பு வந்து மாறுது. அப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி எந்த மாதிரி பயணிக்கிறாருங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அதனால் இந்த பயணிக்கக்கூடிய சனி பகவான் வந்து இந்த பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி பதினேழாம் தேதியிலிருந்து எந்த மாதிரியான அமைப்பை மாற்றி கொடுக்குறார் அப்படின்னு பார்க்கலாம். சனிதேவன் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதனுடைய அசல் முக்கோணம் என்று சொல்லக்கூடிய அந்த கும்பராசியில் வந்து நுழையக்கூடிய அமைப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வரைக்கும் இந்த சனியினுடைய அமைப்பு இங்கே நீடிக்கும் இந்த கும்பத்தில். அப்போது இந்த சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி சனி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஸ்தமன நிலையில் வந்து பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதன் பிறகு அஸ்தமனமானதுக்கப்புறம் உதயமாகக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது அதில். அதே மாதிரி ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கும்பராசியில் பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த கும்பராசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான் வந்து பல ராசிகளுக்கு வந்து சுகமாகவும் சில ராசிகளுக்கு வந்து எதிர்மறையான பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உள்ளே வரக்கூடிய ஒரு சனீஸ்வர பகவானுடைய பலன்களை பார்க்கும்பொழுது முதல்ல எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுனம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அஸ்தமனமான சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடும் மாற்றங்கள், கடும் பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்து வெளியே வந்த இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு ரெண்டும் மிக்ஸாக பலன்களை கொடுக்குறாரு. சுப அசுப பலன்களையும் சேர்த்து கொடுக்குறாரு. அதே மாதிரி மிதுனராசிகளுக்கு வந்து சனியினுடைய அஸ்தமனம் வந்து பணியிடத்தில் வந்து வெற்றி தரக்கூடிய அமைப்பு, புதிய வருமானத்துக்குண்டான வழியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஃபஸ்ட்டு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் பிப்ரவரி மாதத்துக்கு மேலே நல்ல மாற்றம் வரும். அதே மாதிரி அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கடகராசி. கடகராசி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் வீட்டில் வந்து சனி அஸ்தமமாகிறது. இந்த அஸ்தமங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல நாட்களை வந்து தொடக்கி வைக்கும். நல்ல விஷயங்களில் வந்து புது விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு அடித்தளத்தை போட்டு கொடுக்கும். வியாபாரத்தில் வந்து புதிய திட்டங்களை வந்து தொடங்கலாம். லாபம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு, நிதி ஆதாயத்திற்கு வந்து நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேமாதிரி வாழ்க்கை துணையினுடைய ஆதரவையும் கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். ரெண்டு. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மகரம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வந்து அவர் தான் அந்த வீட்டுக்கு அதிபதியாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலை, வியாபாரம், சமூக கௌரவம் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி வெற்றியை நோக்கி உங்களை இழுத்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பையும் பாதையை அமைத்து கொடுப்பார். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து இந்த சொசைட்டியில் சமூக ஆர்வலர்கள், அதே மாதிரி இந்த சோஷியல் ஒர்க்கர்ஸு இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களையும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் ஒரு மதிப்பு மரியாதையும் இல்லாத ஒரு அமைப்பில் வச்சுருந்த இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக அந்த டைமில் வந்து மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிலையும் நல்லா உள்ளே வருவார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கும்பம், இப்போ சொந்த வீட்டிலேருந்து கும்பத்தினுடைய சனி நடக்குது. கும்பத்தில் தான் சனியினுடைய ஆட்சி நடக்குது. அதிலே வந்து சூரியனுடைய இணைவும் இருக்கவே இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்போது தனது மூல திரிகோணத்தில் வந்து ராசியில் வந்து பார்த்திங்கன்னா இது நுழைவதுங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கும்பொழுது தொழில், பணம், ஆரோக்கியம், கல்வி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சுப பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. அதுக்கடுத்தா வரணும் பார்க்கக்கூடிய ராசின்னு பார்த்தோம்னா மீனம். இப்போ மீனத்தை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவானுடைய சஞ்சாரம் வந்து நல்ல பலன்களை தான் கொடுக்குது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா மீனராசிகளுக்கு வந்து மெயினாக வந்து இந்த ஃபாரின் ட்ரிப்பு, அப்ராடு போகக்கூடிய அமைப்பெல்லாம் கல்வி மற்றும் நிதி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது மிதுனம், கடகம், மகரம், மீனம், கும்பம் இந்த மாதிரி ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் வந்து இந்த முப்பது ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய சனியினுடைய அமைப்பு கண்டிப்பாக அந்த அஸ்தமனமாகக்கூடிய சனி பகவான் வந்து இந்த நான் சொல்லக்கூடிய மிதுனம், கடகம், கும்பம், மீனம், மகரம் இந்த ராசிகளுக்கெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக உள்ளவரார். அப்போது இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு நல்லது நடக்கலையே, மாற்றங்கள் வரவில்லையே, ரொம்ப தடை தாமதத்தில் போய்கிட்டு இருக்கு, எல்லாமே நஷ்டத்தில் போய்கிட்டு இருக்கு, எதுவுமே டெவலப்மெண்ட் வரல அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டாலே வெற்றி யோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா திருநள்ளாறு பதிகத்தை ஒன்பது வாரம் படித்து வாருங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றம் கண்டிப்பாக உண்டு. காலையில் ஆறு டு எட்டு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய எங்கே சிவன் கோயிலுக்கு சென்றாலும் காலபைரவருக்கு முன்போ, அப்படி இல்லை அப்படின்னு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெய் சாற்றி, அதாவது எள்ளு எண்ணெயை கொடுத்து ஒரு தீபம் ஏற்றி இந்த திருநள்ளாறு பதிகத்தை ஒரு மூணு தடவை படிங்க.
நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டு. வேறு பிற ராசிகளுக்கு இந்த இந்த ராசிகள் இல்லாமல் நான் வேறு எந்த ராசிகள் இருந்து உங்களுக்கு தொந்தரவுகள் இருந்தாலும், சனீஸ்வரனால் தான் சார் எனக்கு பிரச்சனை நடக்குது அப்படின்னு உங்களுக்கு அந்த மனசில் அந்த எண்ணங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த திருநள்ளாறு பதிகத்தை படித்தாலே மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். சனீஸ்வர பகவான் அதுக்குண்டான வேலையை அமைச்சு கொடுத்துருவார். டக்கு டக்குன்னு அமைஞ்சிரும். அப்போ சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதகத்தில் திரும்பி சொல்ல ஒரு யோகம் வருது அப்படின்னா அந்த யோகத்தில் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தி தரார், கொடுக்குறாரா, தடுக்கிறாரா, கெடுக்கிறாரா, கொடுக்க முடக்கிறாராங்கிறது தெரியணும். ஸோ அப்படி தெரிந்தாலே உங்களுக்கு பாதி பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். ஸோ அதை பற்றின டீட்டெயிலாக விஷயங்கள் தெரியணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயிலான கன்சல்டேஷன் எடுத்துக்கிடலாம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் எந்த நிலையில் இருக்கார், எந்த யோகத்தில் அமைஞ்சிருக்கார், எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாங்கிறத பொறுத்து தான் இந்த யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யுமா செய்யாங்கிறதுங்கிறது அதில் இருக்கக்கூடிய மிக தாத்பரியமான ஒரு அமைப்பு. ஸோ அப்போ அந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யோகியாக இருந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் உங்களுக்கு அவயோகியாக இருந்தாலும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கரணனும் உங்களுக்கு யோகிநாதனும் முன்னாக இருந்துச்சு அப்படின்னா லைஃப்பில் தூக்கி விட்டுரும். வேறு வேறு மாதிரி இருக்கும் பொழுது தான் அதை வந்து சரியான அமைப்பில் இயக்கணும். அப்போ அந்த சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருங்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு அமைப்பில் நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது. பல விஷயங்களை பல நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே ஒரு ஜாதகத்தினோட முழுமையான பலனை எடுத்து ஒருத்தருக்கு திருப்திப்படுத்த முடியும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களை சந்திக்கின்றேன். ஸோ ஒன்பது வாரம் கண்டிப்பாக இந்த மூணு முறை திருநள்ளாறு பதிகத்தை படித்து தீபம் ஏற்றி வாருங்கள். கண்டிப்பாக முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் இந்த நான் சொன்னக்கூடிய இந்த ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் இதர ராசிகளுக்கும் ஃபேவரட்டாக வேலை செய்யும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஓம் காகத்விஜாய் வித்மஹே கட்கஹஸ்தாய் தீமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தையும் சொல்லலாம். அப்படின்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள் திருநள்ளாறு பதிகம், இல்லைனா பச்சை பதிகம் இருக்கும், அதையே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க. ரெண்டும் ஒன்று தான். திருநள்ளாறு பதிகத்தை டவுன்லோட் பண்ணி படிக்கிறது ரொம்ப விசேஷம். வாழ்க நலமுடன். நற்பவி. ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமः.